இந்த twenty twenty four new year செலிப்ரேஷனை ஏலகிரிக்கு வந்து மவுண்டன் வியூ அட்வென்ச்சர் பார்க்கில் செலிப்ரேட் பண்ணி இப்போ நாம வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. அண்ட் இந்த ஏலகிரி ஹில்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக பதினாலு கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கு. அண்ட் ஆல்சோ மலையுடைய அடிவாரத்துல இருந்து இந்த ஏலகிரி டவுனுக்கும் பதினாலு கிலோமீட்டர் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் ஏலகிரிக்கு ரீச் ஆன உடனே நாங்கள் விசிட் பண்ண இடம் ஏலகிரி போட்ஸ் பார்க். அந்த வீடியோட லிங்க் மேலே ஐ பட்டன்ல இருக்கும் அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஏலகிரி போட்ஸ் பார்க்கை சுற்றி பார்த்துட்டு அடுத்தபடியாக நாங்கள் போன இடம் புங்கனூர் லேக். அங்கே போட்டிங் வசதி இருக்கு. ஒருத்தருக்கு ஐம்பது ரூபாய். கூடவே ஒரு சின்ன பார்க்கும் இருக்கு. சுத்தி பார்க்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு அருமையான இடம். அண்ட் அந்த புங்கனூர் லேக்ல இருந்து அடுத்தபடியாக நாங்க போன இடம் மவுண்டன் வியூ அட்வென்ச்சர் பார்க். இங்க தான் நாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உடைய நியூ இயரை செலிப்ரேட் பண்ணோம் கேக் கட் பண்ணி. இந்த மவுண்டன் வியூ அட்வென்ச்சர் பார்க்ல சுத்தி பார்க்கிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் இல்ல, ஃப்ரீ தான். ஆனா இங்க இருக்கிற அட்வென்ச்சர் கேம்ஸை நீங்க விளையாடணும்னாக்கா டிக்கெட் கவுண்டர்ல ஒரு அமௌண்ட் கொடுத்து அந்த அட்வென்ச்சர் கேம்ஸ் விளையாடுறதுக்கான டிக்கெட்டை எடுக்கணும். ஸோ இந்த மவுண்டன் வியூ அட்வென்ச்சர் பார்க்ல விளையாடுற கேம்ஸுக்கு மட்டும் தான் காசு. என்ட்ரி டிக்கெட்லாம் ஒண்ணுமே இல்ல, ஃப்ரீ தான். நீங்க கேம்ஸ் விளையாடல அப்படின்னாக்கா சுத்தி பார்த்துட்டு வரலாம். அண்ட் இந்த மவுண்டன் வியூ அட்வென்ச்சர் பார்க்குக்கு வர வழியில தான் தங்க கோட்டை இருக்கு. ஒருத்தருக்கு டிக்கெட் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். ஸோ ரெண்டு மணி நேரம் அந்த தங்க கோட்டையில நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். பட் நாங்க தங்க கோட்டைக்கு போல, நாங்க வந்ததே ONE DAY TRIP. ஸோ இந்த ஒன் டே ட்ரிப்ல ஏலகிரியில இருக்கிற இம்பார்ட்டன்ட் லொகேஷன்ஸை சுத்தி பார்க்கலாம் தான் வந்தோம். இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் லொகேஷன் தான். பட் டூ ஹவர்ஸ் நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மற்ற இடங்களுக்கு போய் சுத்தி பார்க்க முடியாது. ஏன்னா நாங்க நைட் ஆகிறதுக்குள்ளேயே மலையிலிருந்து கீழே இறங்கி ஆகணும். அகைன் ரிட்டர்ன் நாங்க திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செங்கத்துக்கு போகணும். ஸோ அதனால இருக்கிற இம்பார்ட்டன்ட் லொகேஷனை சுத்தி பார்த்துட்டு மேபி டைம் இருந்தால் தங்கக்கோட்டைக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு ஐடியால இருந்தோம். ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடம் நேச்சர் பார்க்.
Park. Guys, இப்போ நம்ம நேச்சர் பார்க்குக்கு வந்துட்டோம். வண்டியை இங்கே பார்க் பண்ணிட்டு உள்ள என்ட்ரி போட்டாச்சு. ஒருத்தருக்கு டிக்கெட் பதினஞ்சு ரூபாய், சில்ட்ரன்ஸ்க்கு அஞ்சு ரூபாய். அண்ட் இந்த பார்க்குடைய timing seven A M to eight P M.
நாம் இப்போது என்ன பூங்கா கடை வந்திருக்கோம்?
பேர் தெரியாதுங்க.
என்னடா நீலாம் அவன் கூட ஏன்டா வர நீலாம் போடா.
பேர் பேர்
என்ன என்ன பார்க்கு வந்திருக்கிறோம்?
ஒரு நிமிஷம் phone.
Nature park nature park Nature பார்க்குக்கு வந்திருக்கிறோம்.
ஆ nature park. ஆ ஆமாம்,
எங்கெங்கெல்லாம் போனோம் நம்ம ஏலகிரிக்கு வந்து?
ஏலகிரிக்கு வந்து அங்கே போனோம், அதுக்கப்புறம் இங்கே போனோம், அதுக்கப்புறம் அங்கே போனோம். அது நல்லா இருந்துச்சு. இங்கே வந்தோம், இது நல்லா இருக்குது.
போய் தொலை, வந்துடாத மறுபடியும்.
நீ என்னை ஃபோட்டோ எடுத்து தரியா?
ஆ ஃபோட்டோ எடுக்கிறேன்.
நான் உன்னை ஃபோட்டோ எடுத்து தரேன்.
ஆ எடுக்கிறேன்.
பதிலுக்கு பதில் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஓகேவா?
ஆமாம் கைஸ், ஏலகிரிக்கு வந்த உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம்,
ம் அட்வென்ச்சர் அது என்ன பேர்ட் பார்க், அது நல்லா இருந்துச்சு.
நான் ச இந்த நாய்க்கிட்ட சரளமாக சொல்லுடான்னு சொன்னேன்.
அது ரொம்ப
நீ அட்வென்ச்சர் பார்க் போட்ஸ் பார்க்குன்னு சொல்லு, அடுத்தது நான் புங்கனூர் லேக்குன்னு சொல்கிறேன், அடுத்தது நீ மவுண்டைன் வியூ பார்க்குன்னு சொல்லி, இப்போ நாம் வந்திருக்குது நேச்சர் பார்க்குன்னு நாலு இது இது வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்தேன். இவ்வளோ நேரம் கேமரா ஆஃப் பண்ணி சொல்லி கொடுத்து திணறான் வளர்றான்.
இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கேமரா முன்னாடி வந்தாலே கொஞ்சம் ஷையாக இருக்குது.
சரி, ஃபஸ்ட்டில் இருந்து Take two.
ஆ சரி.
நம்ம ஏலகிரிக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போனோம்
ம் அட்வென்ச்சர் மவுண்டைன் பார்க். ஆ இது bird view park. Bird bird view.
guys? நானே சொல்கிறேன்.
ம்
ஃபஸ்ட்டு ஏலகிரிக்கு வந்தோடனே அட்வென்ச்சர் போட்ஸ் பார்க்குக்கு போனோம், அடுத்தது புங்கனூர் லேக்குக்கு போனோம், அடுத்தது மவுண்டைன் வியூ கேம்புக்கு அந்த சைடு போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேச்சர் பார்க் வந்துருக்கும்.
எல்லா நாட்களிலும் இந்த பார்க் ஓப்பனாக இருக்கும். இந்த பார்க்கில் சொல்ல போனால் அதிகமாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் தான் பார்க் ஃபுல்லாக இருக்கு. அதாவது எங்கே பார்த்தாலும் மரங்கள், பச்சை பசேல்னு இருக்கிற செடிகள், அந்த மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலர் நிறத்தில் இருக்கிற பூக்கள். ஸோ இதுதான் அதிகமாக இருக்கு. இது கூட ஜில்லுன்னு வீசுற காத்தும் பறவைகளுடைய சத்தமும் நம்மளுடைய மனசை ஆனந்தப்படுத்துது. ஸோ இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட். கூடவே நீங்க சாப்பாடும் தூக்கிட்டு வரலாம், இங்கே உட்காந்து சாப்பிடவும் முடியும். சில பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு நான் சொல்றேன். ஸோ புற்கல்ல உட்காந்து ஃபேமிலியோட உங்களுடைய லஞ்சையோ உங்களுடைய டின்னரையோ சாப்பிடலாம். ஏன்னா நைட் எட்டு மணி வரைக்கும் இந்த பார்க் ஓப்பன்ல இருக்கு.
சொல்லுங்கம்மா.
டர்போவில் சேனலுக்கு வாழ்த்துக்கள். ஆ டர்போவில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவரும் பாருங்கள்.
சபக்ரப் சபக்ரப் சப்ஸ்கிரைப்.
எல்லாம்.
அப்பா ஃபேஸ்.
இருக்கா நீ?
அப்படி அப்படி பேச.
அருக்காணி.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை ஏன் வைக்க விட்டு போகலை.
Done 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 done.
அம்மா ஏதாச்சும் சொல்லணுமா?
என்ன சொல்லணும்? எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டேன்டா.
ம்
இங்கே
இந்த year two thousand twenty four வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும்டா.
ம் ம்
எந்த கஷ்டமும் வரக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் எல்லாரும். எல்லாருக்கும் happy new year.
ம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்.
Turbo Wheels channel சார்பாக எல்லாருக்கும் twenty twenty four happy new year.
ம்
நாங்கள் இங்கே என்ஜாய் பண்ணியிருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு அம்மாக்களும் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்க பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும்.
டர்போ வீல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள்.
எஸ்.
எஸ்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சி எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி காட்சிகள் தான் இந்த பார்க் ஃபுல்லாக இருக்கு. அண்ட் இந்த பார்க்கை சுற்றி பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வெள்ளை கலர் பூனையை பார்த்தோம். இதே மாதிரி அச்சு அசலா இதே மாதிரி ஒரு பூனையை தான் நான் எங்கள் வீட்டில் வளர்த்துட்டு இருந்தேன். அது இப்போ இல்லை, இறந்துடுச்சு. ஸோ எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் பூனைனா ரொம்ப பிடிக்கும். அந்த பூனையை பார்த்த உடனே இறந்து போன எங்க பூனையை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இதுக்கப்புறம் என் தம்பி அது கூட போய் விளையாடிட்டு இருந்தான். அதுவும் எங்க கூட நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தது. ஸோ பெட் அனிமல்ஸை வளர்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த பெட் அனிமல் இறந்து போயிடுச்சு அப்படின்னாக்கா மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு.
பா நேச்சர் பார்க் பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அதாவது ஏற்காடு போகும்போது இது என்ன தாவரவியல் பூங்கான்னு போனோம், பொட்டானிக்கல் கார்டன்.
ஆ ஆ பொட்டானிக்கல் கார்டன்
இதுக்கிட்ட அது ஒரு பத்து பர்சன்ட் கூட இல்லை.
பார்த்தேன். ஆமாம், அதை கம்பேர் பண்ணால் இது நல்லா இருக்கு.
இது பரவாயில்ல, நல்லா இருக்கு, பார்க்கலாம். கம்பேர் பண்ணும்போது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குல்ல, சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது.
ம் நேச்சர் பார்க் சூப்பராக இருக்குது, காமாக இருக்குது, நிறைய ஏரியா இருக்குது.
பரவாயில்ல, காமாக இருக்குது, நிறைய ஏரியா இருக்குது, நிறைய திங்ஸ் அங்கே எதாவது வாங்கி சாப்பிடணும்னா அது பாரு, அங்கே சாப்பிட்ற மாதிரி இங்கே போண்டா என்னென்ன ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது.
ஆ
கை கை கழுவிக்குங்க
ம்
நம்ம உட்காந்து சாப்பிட்லாம்.
முக்கியமா.
ஆ
ஆ இப்போ
இங்கே உட்காந்து கூட சாப்பிட்லாம். நம்ம எதாவது கொண்டாந்தோம்னா உட்காந்து அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க.
ஆ
அதான் இங்கெல்லாம் டஸ்ட்பின் பாரு எப்படி வச்சுக்கிறாங்க.
ஆ டஸ்ட்பின்ஸ்.
ம் எதாவதுன்னா அப்படி போட்டு போயிடணும், கண்ட இடத்துல போடக்கூடாது.
ம் டஸ்ட்பின்ஸ்.
அண்ட் இந்த நேச்சர் பார்க்குள்ள ஒரு சின்ன கேன்டீன் இருக்கு. இப்போ அப்பா சொல்லியிருப்பாரு என்னென்ன அங்கே விற்கிறாங்கன்னு. ஐஸ்கிரீம்ஸு, போண்டா, பஜ்ஜி, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் அந்த கேன்டீனில் விற்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கார் பார்க்கிங் ஏரியாவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
கைஸ், இதுதான் கார் பார்க்கிங் ஏரியா, நேச்சர் பார்க்குடைய கார் பார்க்கிங் ஏரியா. நம்ம வண்டி இங்கே நான் நிப்பாட்டியிருக்கேன். ஓப்பன் ஆகும், ஓப்பன் ஆகும். ஆ இது ஏன் பேச்சு தான்டா கேட்கும்.
இந்த கீ வந்துட்டு இருக்குல்ல, அதான்.
கீ என்கிட்ட இருக்கு.
ஓகே கைஸ், இந்த நேச்சர் பார்க்கை நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். நீங்களும் விசிட் பண்ணீங்கன்னாக்கா ஏலகிரி மைன் டவுனுக்குள்ளேயே இருக்குது இந்த நேச்சர் பார்க். அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே இருக்கு புங்கனூர் லேக். ஸோ மைன் டவுனுக்குள்ளேயே இந்த ரெண்டு ஸ்பாட்டும் இருக்கு.